வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்க கூடவே இருக்கிற சில உறவுகள் உங்களுக்கு தேவையே இல்லைன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியுங்க. உங்க கூடவே ஒட்டிக்கிட்டு அட்டைப்பூச்சி மாதிரி உங்களை முன்னேறவும் விட மாட்டாங்க, உங்களை ஒண்ணுமே பண்ண விட மாட்டாங்க, வாழவும் விடாம சாகவும் விடாம நம்மள அப்படியே இறுக்கமா புடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி சில உறவுகளை வெட்டி விடுறதுல நீங்க தயக்கம் காட்டுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில உங்க வாழ்க்கையே பிரச்சனையில தாங்க போய் முடியும். நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு வார்த்தையே முற்றுப்புள்ளி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அழகு பெறாது. அது வார்த்தையா இருந்தாலும் சரி, வாழ்க்கையா இருந்தாலும் சரி, சரியான நேரத்துல முற்றுப்புள்ளி இருந்தா மட்டும்தான் அது அழகா இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அது அழகா இருக்கோ இல்லையோ அது அடுத்த பட்சங்க. தேவையில்லாம நாம சில பேர் நம்ம கூடவே ஒட்டிக்கிட்டே கூட்டிட்டு போறதுனால நம்மளோட வாழ்க்கையை முன்னேறவே விடாம புடிச்சு புடிச்சு இழுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு உங்களுக்கும் தெரியும். ஆனா அவங்கள கழட்டி விடணும் அப்படின்னா கொஞ்சம் தயக்கமா இருக்கும். சோ நான் கழட்டி விடணும் அப்படின்னா உங்க கூட உண்மையா இருக்கிற நல்ல உள்ளங்களை கழட்டி விட சொல்லலைங்க. எப்ப பார்த்தாலும் உங்களை டிமோட்டிவேட் பண்ணிட்டு உங்களுடைய முன்னேற்றத்தை தடுத்துக்கிட்டே இருக்காங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி சில மனுஷங்களை நீங்க வெட்டி விட்டா மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேற முடியும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே நீங்க உங்க வாழ்க்கையில ஜெயிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாங்க. இங்க சகிப்புத்தன்மை கூட ஒரு அளவுக்கு வரைக்கும் தாங்க. அளவுக்கு மீறி போணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை நீங்களே அடிமைப்படுத்திக்கோங்க அப்படின்னு அடுத்தவங்க கிட்ட போய் சாசனம் எழுதி கொடுத்ததுக்கு சமம். சோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு அளவுக்கு வரைக்கும் தான் நாம ஒருத்தவங்க சில பேர்கிட்ட விட்டு கொடுத்து போக முடியும். அது அளவுக்கு மீறி போயிடுச்சு அப்படின்னா அவங்க உங்களை அடிமையாக்கத்தான் துடிப்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய சுயமரியாதையை விட்டு கொடுத்து அப்படி ஒரு வாழ்க்கை நம்ம வாழணுமா அப்படிங்கிறத நல்லா யோசிச்சு பார்த்துக்கோங்க. நாம எத்தனை பேர் கூட பழகுறோம் அப்படிங்கறதெல்லாம் இங்க முக்கியமே கிடையாதுங்க. நம்ம கூட அப்படியே நிறைய பேர் நிக்கிறாங்க, பேக்ரவுண்ட்ல எனக்கு எவ்வளவு பேர் இருக்காங்க தெரியுமா அப்படின்னு நிறைய பேர் கூட பழகுறோம் அப்படிங்கறதெல்லாம் இங்க முக்கியமே கிடையாது. ஒருத்தர் கூட பழகுனாலும் உண்மையா இருக்கணும். நம்மளுடைய கேரக்டரை, நம்மளுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அவங்க நம்ம கூட துணையா இருக்கிறாங்களா, ஒருத்தராவது உண்மையா இருக்கிறாங்களா அப்படிங்கிறது தான் இங்க முக்கியமே தவிர வத வத வதன்னு எல்லாரும் நம்ம கூட இருக்கிறாங்க அப்படிங்கறதுலாம் இங்க முக்கியமே கிடையாது. இருக்கிற அத்தனை பேரும் உண்மையா இருக்காங்களா அப்படின்னு யோசிச்சுக்கோங்க. இங்க விழுந்து விழுந்து உங்களோட வாழ்க்கையில சிரிங்க, சந்தோஷப்படுங்க, எல்லார் கூடயும் பேசி கதை பேசுங்க, அளந்து என்ஜாய் பண்ணுங்க. அது தப்பே கிடையாதுங்க. விழுந்து விழுந்து சிரிக்கிறது தப்பு இல்ல. விழுந்தவங்களை பார்த்து நீங்க சிரிக்கிறீங்க பாத்தீங்களா, அதுதான் மிகப்பெரிய தப்பு. ஏன்னா அவன் விழுந்ததுல அவனுக்கு காயத்தினால ஏற்பட்ட வலியை விட நாம சிரிச்சு அவங்கள நக்கல் அடிக்கிறோம் பாத்தீங்களா, அதனால அவங்களுக்கு வரும் பாத்தீங்களா அந்த வலியும் வேதனையும், அதை யாராலையும் சரி பண்ணவே முடியாது. அந்த வலி ஆயிரம் மடங்கு இருக்குங்க. காயத்தை கூட ஆத்திரலாம். நிறைய பேரோட வாழ்க்கையில நடந்த ஒரு உண்மை என்னன்னா, சில பேரு கீழ உழுந்திருப்பாங்க, அடிபட்டிருக்கும். அது உடல் ரீதியா இருந்தாலும் சரி, மன ரீதியா இருந்தாலும் சரி, அதெல்லாம் கூட அவங்க தாங்கிக்குவாங்க. ஆனா உண்மையா அன்பு வச்சிருக்கிறேங்கிற பேர்ல சில பேர் நம்மள வந்து ஹர்ட் பண்ற மாதிரி பேசுவாங்க பாத்தீங்களா? உனக்கெல்லாம் இது தேவையா? உன்னை யார் இதை செய்ய சொல்லி இப்ப அழுதாங்க, அடிச்சாங்க அப்படின்னு நம்மள பேசியே சாவடிப்பாங்க. ஏற்கனவே நம்ம மன உளை மன உளைச்சல்ல இருப்போம். சோ ஆக மொத்தம் இவங்க நம்மள இன்னும் கொஞ்சம் மன உளைச்சல் படுத்துவாங்க. சோ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, சில பேருக்கு நீங்க ஆறுதல் பண்ணணும், ஆறுதலா பேசணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அமைதியா அவங்க கூட நின்னீங்கன்னா கூட போதுங்க. நீங்க ஆறுதலா சொல்றேங்கிற பேர்ல அவங்க மனச தயவு செஞ்சு நோகடிக்காதீங்க. எல்லாத்தையுமே தப்பு தப்பாவே புரிஞ்சுக்கிட்டு நம்மள தவறாவே நினைக்கிறாங்க பாத்தீங்களா? அவங்க கிட்ட நீங்க எதை சொன்னாலும் எதை செஞ்சாலும் குத்தமாவே தான் அவங்களுக்கு தெரியும். சோ அவங்க கிட்ட பேசி உங்களோட நேரத்தை வீணாக்காதீங்க. அவங்க கிட்ட இருந்து அமைதியா நீங்க விலகிறது தான் உங்க வாழ்க்கைக்கு நல்லதுங்க. இங்க சமயத்துக்கு ஒரு பேச்சு, சந்தர்ப்பத்துக்கு ஒரு நடிப்பு நடிக்கிறாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி மனுஷங்க கிட்ட சவகாசம் வச்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் கடைசியில அது சங்கடத்துலதான் போய் முடியும். ஏன்னா உங்களுக்கு நடிக்க தெரியாது, நேரத்துக்கு ஒரு பேச்சு பேச தெரியாது. இன்னும் சொல்ல போனா இந்த மாதிரி நடிக்கிறவங்கள பார்த்தாவே உங்களுக்கு சுத்தமா பிடிக்காது. அவங்க கிட்ட இருந்து விலகணும்னு தான் நீங்க நினைப்பீங்க. ஆனா அவங்க என்ன நினைச்சுக்குவாங்களோ அப்படின்னு உங்க மனசுக்குள்ள ஆயிரம் எண்ண ஓட்டங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். சி புரிஞ்சுக்கோங்க ஒரு விஷயத்த, உங்க கூட இருக்கிறவங்க நல்லவங்களா இருக்காங்க அப்படின்னா சின்ன சின்ன தவறுகள் கண்டிப்பா எல்லாரோட வாழ்க்கையிலுமே சின்ன சின்ன தப்பு செய்யத்தான் செய்வாங்க நிச்சயமா. எல்லாரோட வாழ்க்கையிலுமே அது இயல்புன்னு வச்சுக்கோங்களேன். மனுஷ இயல்பு அப்படின்னா தவறு செஞ்சாதான் அது மனுஷன். சோ அந்த தவறுகளை அவங்க திருத்திக்கணும், அதுக்கு நீங்க சான்ஸ் கொடுங்க. சோ ஒரு சில பேர் உங்க கூடவே இருக்கிறாங்க, அவங்க தப்பு பண்றாங்கன்னு தெரிஞ்சும் அவங்கள தப்பான வழியில போறதுக்கு தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. சின்ன சின்ன தவறுகள் இருக்கு அப்படின்னா அதை சொல்லி திருத்த பாருங்க. அவங்க கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்து பாருங்களேன், கண்டிப்பா அது நல்ல வாழ்க்கையா தான் இருக்கும். ஆனா நீங்க எப்ப பார்த்தாலும் உங்களை குறை சொல்லிக்கிட்டு சமயத்துக்கு ஒரு நடிப்பு நடிச்சுக்கிட்டு இருக்காங்க பாத்தீங்களா? அதே மாதிரி அவ நான் புடிச்ச முயலுக்கு மூணு கால் தான் அப்படின்னு பேசுறவங்கள நீங்க திருத்துறதுக்கு தயவு செஞ்சு முயற்சி பண்ணாதீங்க. அது வேஸ்ட் ஆஃப் டைம். நீங்க என்னதான் சொன்னீங்கனாலும் அதுக்கு அவங்க ஒரு காரணத்தை வச்சிருப்பாங்க, ஒரு கதை சொல்லுவாங்க. சோ இதை இது நான் சொல்றதுதான் கரெக்ட் அப்படின்னு ரெடியா ஒரு காரணத்தை வச்சிருப்பாங்க. அதனால அவங்க கிட்ட பேசி உங்களோட நேரத்தை நீங்க வீணடிக்காதீங்க. நம்ம கிட்ட ஒண்ணுமே இல்லாதப்ப நாம கடைபிடிக்கிற அந்த பொறுமையும், நம்ம கிட்ட எல்லாமே இருக்குங்க, பேரு புகழ் காசு பணம் நகை எல்லாமே இருக்கிறப்ப நாம நடந்துக்கிற அந்த விதம் இருக்கு பாத்தீங்களா? இத ரெண்டையும் வச்சுதான் மத்தவங்க நம்மள மதிப்பாங்க. சோ புரிஞ்சுக்கோங்க, நம்ம கிட்ட எல்லாமும் இருக்குன்னு நம்ம ஆடவும் கூடாது, ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு நினைச்சு வாடவும் கூடாது. அதை புரிஞ்சுக்கோங்க. இங்க ஒருத்தரை பத்தி மத்தவங்க கிட்ட நம்ம போய் பேசுறதை விட இவங்க இப்படி நடந்துக்கிறாங்களே, இப்படி பண்றாங்களே அப்படின்னு அடுத்தவங்க கிட்ட போய் இவங்களை பத்தி நீங்க குறை சொல்லி இதை நீ கொஞ்சம் சொல்லி சரி பண்ண அப்படின்னு அவங்க கிட்ட நீங்க ரெக்கமெண்ட் போறதை விட டைரக்டா நீங்க யாரை பத்தி பேசணுமோ அவங்க கிட்ட போய் ஓப்பனா பேசிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி தானா வந்துருங்க. இங்க நிறைய பேரோட பிரச்சனை என்னன்னா, அவங்க கிட்ட போய் பேசுனா அவங்க ஏதாவது நினைச்சுக்குவாங்களோ, நாம சொல்ற வார்த்தையை கேட்டு அவங்க நம்ம கிட்ட பேசாம போயிடுவாங்களோ அப்படிங்கறதுனாலயே நிறைய பேர் அவங்க கிட்ட டைரக்டா பேசவே மாட்டாங்க. சோ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நீங்க அடுத்தவங்க கிட்ட போய் சொல்லி மூணாவது மனுஷர் மூலமா அவங்களுக்கு அந்த விஷயம் சொல்லி, சோ இன்னும் சொல்ல போனா இந்த இடைத்தரகர் இருக்காங்க பாத்தீங்களா, இன்டர்மீடியட், நீங்க ஒரு பிரச்சனைக்கு இவங்க வந்து சொல்யூஷன் கா சொல்லிவிடுவாங்க அப்படின்னு சொல்லி அடுத்தவங்க கிட்ட சொல்லி அனுப்புறீங்க பாத்தீங்களா, அவங்க பலவிதமான வார்த்தைகளை சொல்லி அடுத்தவங்க கிட்ட போய் சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோலி முடிஞ்சுதுங்க. நீங்க நல்ல விதமா உங்களுடைய ரிலேஷன்ஷிப் தொடரணுங்கிறதுக்காக அடுத்தவங்க கிட்ட சொல்லுவீங்க. அவங்க அதை வேற மாதிரி திருப்பி போட்டு ஒரு வார்த்தை பெசக்கலா சொல்லிட்டாங்கன்னா கூட வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும். ஞாபகம் வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நெருக்கமா இருக்கிறவங்களுடைய அந்த சீக்ரெட்டை பத்தி தயவு செஞ்சு அடுத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணவே பண்ணாதீங்க. முக்கியமா சொல்லணும்னா அவங்களும் நானும் அவ்வளோ க்ளோஸ் அப்படிங்கிற பட்சத்துல அவங்க கிட்ட இருக்கிற சில விஷயங்களை மத்தவங்க கிட்ட சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க இதை மாத்திக்கிட்டா பரவாயில்ல அப்படின்னு மத்தவங்க கிட்ட சொல்லிட்டீங்க அப்படின்னாவே, ஏன் இதை நீ அவங்க கிட்ட சொன்ன அப்படின்னு கண்டிப்பா உங்களுக்கு க்ளோஸா இருக்கிறவங்க உங்களை வந்து கேட்பாங்க. அப்ப என்ன நினைப்பாங்க, அப்ப நம்மளை விட அவங்களதான் நம்புறாங்க அப்படின்னு சில நேரத்துல உங்களுக்குள்ள மன விரிசல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு பிடிச்சவங்க அன்பானவங்க கூட சின்னதா சண்டை நடக்குது அப்படின்னா நீங்க டைரக்டா அவங்க கிட்டயே பேசி சரி பண்ணிக்கோங்க. மூணாவது மனுஷங்கள் மூல மூலமா எந்த ஒரு விஷயத்தையும் தயவு செஞ்சு நீங்க கன்வே பண்ணாதீங்க. அது பிரச்சனையில தான் போய் முடியும். நான் சொல்ற இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.